பால்முடா ஃபோன் பால்முடா ஃபோன் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வாட்டி வந்து ஒரு புத்தமுது கண்டிஷன், ஒரிஜினாலிட்டியா இருக்கு. இந்த ஃபோனோட கேமரா வந்து பாருங்க, போட்டோ எடுத்துக்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஒரு சின்ன பிசிறு கூட தட்ட அந்த அளவுக்கு வந்து அப்படியே இருக்கு பாருங்க. எப்படி பாருங்க, உடையவே உடையாதுங்க. இதுல பிக்சர்லாம் எடுத்தா அந்த அளவுக்கு ஒரு. இந்த வாட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரம்ல இருந்து ஃபைவ் ஜி ஃபோன் ஸ்டார்ட் ஆகுது. அது புத்தமுது கண்டிஷன்ல கூகுள் பிக்சல் சிக்ஸ் unused phone five G full box கிட்டோட இருக்குங்க ஸ்டாக்கு. பவுச்சு, கேபிள், டெம்பர் எல்லாம் போட்டு ஒரு புத்தமுது கண்டிஷன்ல பாருங்க. கண்டிஷன் எப்படி பாருங்க, பிராண்ட் நியூ கண்டிஷன் இருக்கும். ஒன் பிளஸ்ல டுவெல் ஆறு நீங்க சிம் போர்டுல இருந்து one year complete engine warranty start ஆகும். அன்யூஸ்டு ஃபோன் இது வந்து உங்களுக்கு hundred watts charger with phone வருங்க. ஒரு புத்தமுது கண்டிஷன், ஒன் இயர் வாரண்டியோட நம்ம கொடுக்குற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோல ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரியே வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஃபைவ் ஜி ஃபோனுங்க. இது வந்து ரெட்மில note nine T model. One பிளஸ்ல nine bro nine bro வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து unused phone, twelve G B RAM, two five six G B RAM, Snapdragon triple eight சிப்செட்டோட உங்களுக்கு ஹேசல் பிளேடு கொலாப் பண்ண ஒரு சூப்பரான கேமரா, செமையான ஃபோனு, கர்வ்டு டிஸ்பிளே வரும். நம்ம கொடுக்குற Vivo X two hundred pro five G உங்களுக்கு sixteen G B RAM, five twelve G B RAM. இது ஒரு three months old phone, full box கிட்டோட புத்தம் புதுசு நைன் மந்த்ஸ் வாரண்டியோட உங்களுக்கு நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வெறும். Hi hello friends, welcome back to new video Get Mobiles. Last video போட்டிருந்தோம், நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க, நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளோட நிறைய ஸ்டாக், எக்கச்சக்கமான unused phones, light used phones, demo category நிறைய ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரம்லேருந்து ஃபைவ் ஜி ஃபோன் ஸ்டார்ட் ஆகுது. அது புத்தம்புது கண்டிஷனில். நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நம்ம சேனலில் வந்து ரெகுலராக ஃபோன்ஸ் வித் கண்டிஷன் வித் ப்ரைசிங்கோட தெளிவான ஸ்ட்ரக்சரில் போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோ சொல்லியிருந்தோம், பெஸ்ட் கமெண்ட் கொடுக்குற ரெண்டு பேத்துக்கு ஒரு சூப்பரான கிஃப்ட் கொடுக்குறோன்னு. அந்த வின்னராக இந்த வீடியோ கடைசியில் போகலாம். அதே மாதிரி இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஒரு சூப்பரான கிஃப்ட் கொடுக்குறோம். நிறைய பேர் வந்து நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ற நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. மறக்காம நீங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் வந்து நம்மளோட போன்ஸோட கண்டிஷன் என்னன்னு புதுசா வந்து நம்ம வீடியோ பார்த்து வாங்குற கஸ்டமருக்கு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் பர்ச்சேஸ் பண்றதுக்கு. அதே மாதிரி நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸ் என்ன, நம்மளோட GET MOBILES COIMBATORE ஐடி நீங்க செக் பண்ணீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல நம்மளோட போஸ்ட், ரீல்ஸ், ஸ்டோரி அந்த மாதிரி ரெகுலரா வந்து டெய்லி அப்டேட் நீங்க அதுல வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் எங்க லொக்கேட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் காந்திபுரம் நைன்த் ஸ்ட்ரீட்ல சென்னை சில்க்ஸ் பக்கத்தில் கட்டுக்குள்ள இறங்கணுமே நம்ம ஷாப் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டாப். நீங்க நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது போக வந்து நீங்க all over India free courier பண்ணிட்டு இருக்கோம். கொரியர் உங்க கையில வந்து சேரணும் நம்ம தான் பொறுப்பு. அது போக வந்து டென் டேஸ் செக்கிங் வாரண்டி கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள என்னென்ன மாடல், என்னென்ன பிரைசிங், என்னென்ன கண்டிஷன் தெளிவா பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற மாடல் என்ன பார்த்தீங்கன்னா ரெட்மில Note ten five G இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு six G B RAM one twenty eight, eight G B RAM one twenty eight ரெண்டு வேரியன்ட் நம்ம ஸ்டாக் இருக்கு. அது புத்தம்புது கண்டிஷனில் வந்து உங்களுக்கு அன்யூஸ்டு ஃபோன் பக்காவாக ஃபுல் பாக்ஸ் கிட்டோட six G B RAM one twenty eight பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எட்டாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலேயே வந்து உங்களுக்கு eight G B RAM one twenty eight இருக்கு. ரெண்டு வேரியன்ட் நம்ம ஸ்டாக் இருக்கு. Eight G B RAM one twenty eight ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சேர்த்து உங்களுக்கு வெறும் நைன் தௌசண்ட் ஒன்பதாயிரம் கொடுத்துட்டு இருக்குங்க. ரெட்மியில் டென் ஃபைவ் ஜி மாடல் இது பார்த்தீங்கன்னா சூப்பரான கண்டிஷனில் forty mega pixel camera, triple camera வரும். ஒரு சூப்பரான model, unused phone, full kit பாக்ஸோட six G B RAM one twenty eight வந்து உங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கும் eight G B RAM one twenty eight வந்து உங்களுக்கு நைன் தௌசண்ட் ஒன்பதாயிரம் கொடுத்துட்டு இருக்காங்க. சீக்கிரம் புக் பண்ணுற புக் பண்ணி வைக்கலாம். ஒரு சூப்பரான கண்டிஷனில் ஒரு சூப்பரான ஃபோனுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்மியில் Note eleven E five G இது six G B RAM one twenty G B storage வரும். ஒரு unused phone, Dimensity seven hundred ப்ராசஸரோட வருங்க. ஒரு சூப்பரான ஃபோன்னே சொல்ல இது. அன்யூஸ்டு ஃபோன் ஃபுல் கிட் பாக்ஸோட நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எட்டாயிரத்தி ஐநூறு பாருங்க. ஒரு புத்தம்பது கண்டிஷன், ஸ்டிக்கர் கூட பிரிச்சிருக்காது. பிராண்ட் நியூவா அன்யூஸ்டு கண்டிஷன் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட நம்ம கொடுக்குற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எட்டாயிரத்தி ஐநூறுக்கு இந்த ரெட்மியில் Note eleven E five G கொடுக்குறோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஃபைவ் ஜி ஃபோனுங்க. இது வந்து ரெட்மியில் Note nine T model, single SIM variant இது. இது பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு ஃபோன், புத்தம்பது கண்டிஷனில் four G B RAM sixty four G B வேரியன்ட்ல ஒரு சூப்பரான ஃபார்ட்டி எயிட் மெகா பிக்சல் கேமராவோட வருங்க. ஒரு பக்காவான கண்டிஷனில் இந்த ரெண்டு கலர் நம்ம ஸ்டாக் இருக்கு. வெறும் செவன் தௌசண்ட் ருபீஸ், வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு இந்த ரெட்மியில் நைன் டி மாடல் கொடுக்குறாங்க. அன்யூஸ்டு ஃபோன் புத்தம்பது கண்டிஷனில் ஒரு சூப்பரான கண்டிஷன் இருக்குங்க. ஏன்னா இந்த பட்ஜெட்ல வந்து உங்களுக்கு இது சூப்பரான ஃபோனு. வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு செவன் தௌசண்ட் ருபீஸ்க்கு இந்த ரெட்மியில் Note nine T five G ஒரு சூப்பரான டீல். ஒரு அஞ்சாறு டிவைஸ் மட்டும் தான் இருக்கு. நீங்க சீக்கிரமா புக் பண்ற புக் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பால்முடா ஃபோன். பால்முடா ஃபோன் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வாட்டி வந்து ஒரு புத்தமுது கண்டிஷன், நீங்க பாக்ஸ்ல இருந்து உடச்சா எந்த கண்டிஷன் இருக்குமோ சேம் அதே கண்டிஷன்ல இந்த ஒயிட் கலர் ஒரு பிளாக் கலர் ரெண்டு கலர் நம்மகிட்ட வந்து ஸ்டாக் இந்த வாட்டி வந்திருக்கு. அதுவும் பிராண்ட் நியூ கண்டிஷன்ல பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கண்டிஷன், ஒரு புத்தம் புதுசா இருக்கு பாருங்க. பிளாக் அண்ட் ஒயிட் ஒரு சூப்பரான போனு, செமையான கண்டிஷன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, புத்தம் புதுசா இருக்கும். ஒரு பாருங்க இவ்வளோ சைஸ், ஒரு ஃபோர் பாயிண்ட் நைன் டிஸ்பிளே, ஒரு செகண்டரி ஃபோனில் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃபோன் சூப்பராக இருக்கும். இதோட ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா ஐஃபோன் சிக்ஸ்டீனில் நீங்கள் கேமரா எடு ஃபோட்டோ எடுத்தாலும் இந்த ஃபோனில் ஃபோட்டோ எடுத்தாலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தாங்க இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் பத்தாயிரம் கொடுக்குறோம். நீங்கள் ஐஃபோன் சிக்ஸ்டீன் வாங்கினா உங்களுக்கு அறுபதாயிரம் கொடுத்து வாங்கணும். ஆனால் இந்த ஃபோன் வெறும் பத்தாயிரூவாய்க்கு வந்து ஒரு சூப்பரான condition, Snapdragon seven sixty five G processor. இதோட டிசைனை வந்து முட்டை மாதிரி சூப்பராக இருக்கும் பாருங்க. பின்னாடி தான் பவர் பட்டன் வரும். செமையான கேமரா, செமையான டிஸ்பிளே குவாலிட்டி. உண்மையாலும் வந்து பத்தாயிரூவாய்க்கு வந்து இது வந்து ஒரு வர்த்தபிளான ஃபோன்னு சொல்லலாம். நான் பாருங்க கேமரா உங்களுக்கு காமிச்சிறேன் எப்படி இருக்கு பாருங்க. கேமரா ஒரு சூப்பரான கேமரா. இதுல நீங்க இதுல பாக்குறத விட உங்களுக்கு சூப்பராக இருக்கு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே வந்து ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இந்த ஃபோனோட கேமரா வந்து பாருங்க, ஃபோட்டோ எடுத்துக்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு சின்ன பிசிறு கூட தட்ட அந்த அளவுக்கு வந்து அப்படியே இருக்கு பாருங்க. எப்படி பாருங்க, உடையவே உடையாதுங்க. இதில் பிக்சர்லாம் எடுத்தா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கேமரான்னு சொல்லலாம். வெறும் பத்தாயிரம் ரூபா, டென் தௌசண்ட்க்கு பாக்ஸு கேபிள் போட்டு பவுச்செல்லாம் ஆன்லைன் மட்டும் தான் கிடைக்கும். நீங்கள் ஆன்லைனில் வாங்கி தான் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணணும். இது வெறும் பத்தாயிரம் ரூபா, வெறும் டென் தௌசண்ட் ருபீஸ்க்கு இந்த பால்முடா ஃபோன். கொஞ்சம் ஃபியூ குவான்டிட்டி மட்டும் தான் இருக்குது. சீக்கிரம் புக் பண்ணுறாங்க, தாராளமாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெட்மியில் Note nine six six G B RAM one twenty G B variant. இது வந்து அன்யூஸ்டு ஃபோன், ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வெறும் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுக்கு அன்யூஸ்டு ஃபோன். இது வந்து four camera set, forty megapixel camera. ஒரு சூப்பரான இந்த வரைக்கும் ஒரு வர்த்தபிளான ஃபோன் சொல்லலாம். புத்தம் புது கண்டிஷனில் அன்யூஸ்டு ஃபோன் வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுக்கு இந்த ரெட்மியில் நோட் நைன் கொடுக்குறாங்க. ஃபுல் கிட் பாக்ஸோட. லாஸ்ட் டைம் ஒரு பத்து இருபது முப்பது பீஸ் இருந்தோம், எல்லாம் போயிடுச்சு. அவ்வளோ லிமிட்டட் குவான்டிட்டி மட்டும் ஸ்டாக் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெட்மியில் K twenty and Redmi K twenty Pro ரெண்டுமே வந்து ஒவ்வொரு பீஸ் தான் ஸ்டாக் இருக்கு. கே டுவெண்ட்டி வந்து சிக்ஸ் ஜிபி ராம் ஒன் நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு கொடுக்குறோம். லாஸ்ட் பீஸ், இதுக்கு மேலே வந்து கே டுவெண்ட்டி கே டுவெண்ட்டி ப்ரோலாம் வராது, அவ்வளோதான் முடிய போகுது. அதுலேயே வந்து உங்களுக்கு six G B one twenty K twenty Pro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஒன்பதாயிரத்தி ஐநூறு கொடுக்குறாங்க. இது வந்து லிமிட்டட் ஸ்டாக், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுங்க. சீக்கிரம் புக் பண்ணுறோம், தாராளமாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா போக்கோல சி த்ரீ ஒரு லோ பட்ஜெட்ல ரொம்ப கம்மி பிரைஸ், வெறும் அஞ்சாயிரத்தி முந்நூறுக்கு ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி, உங்களுக்கு four G B RAM sixty four G B ரெண்டு அன்யூஸ்ட் ஃபோன் ஃபுல் பாக்ஸ் கிட்ட வெறும் ஐயாயிரத்தி முந்நூறுவா, வெறும் ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் இந்த போக்கோ சி த்ரீ கொடுக்குறாங்க. இதுவும் நீங்கள் வந்து ஃபியூ டிவைஸ் மட்டும் தான் இருக்குது. இதுவும் நீங்கள் சீக்கிரமாக புக் பண்ணுற புக் பண்ணி வைக்க. லாஸ்ட் வீடியோ நம்ம காட்டியிருந்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விவோவில் வந்து starting five G model Vivo Y twenty eight E five G. இது வந்து four G B RAM sixty four G B storage. உங்களுக்கு வந்து அன்யூஸ்ட் ஃபோன் புத்தம்புது கண்டிஷனில் நம்ம கொடுக்குற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், எட்டாயிரத்தி ஐநூறுக்கு இந்த விவோவில் Y twenty eight E five G கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் தான் மட்டும் இருக்கு. சீக்கிரம் நீங்கள் புக் பண்ணுறோம், தாராளம் புக் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்சங்கில் A thirty five five G. இது வந்து அன்யூஸ்ட் ஃபோன் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட புத்தம்புது கண்டிஷன் நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் எயிட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், வெறும் பதினெட்டாயிரத்தி ஐநூறுக்கு அன்யூஸ்ட் ஃபோன் சாம்சங்கில் ஏ தேர்ட்டி ஃபைவ் கொடுக்குறாங்க. ஒரு சூப்பரான டிவைஸ். நீங்கள் சீக்கிரம் புக் பண்ணுறாங்க, இது நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டெக்னோல Spark twenty Pro five G eight G B RAM one twenty G B RAM. இது வந்து ஃபுல் கிட் பாக்ஸோட அன்யூஸ்ட் ஃபோன் அன்யூஸ்ட் கண்டிஷனில் வெறும் லெவன் தௌசண்ட், வெறும் பதினோராயிரம் கொடுக்குறாங்க. இது உங்க சீக்கிரம் புக் பண்ணுறோம், புக் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் வந்து அன்யூஸ்டு ஃபோன் ஸ்டாக் தாங்க பார்க்க போகிறோம். ஐஃபோனில் வந்து டுவெல் மினியில் வந்து one twenty G B and sixty four G B ரெண்டுலேயும் ஸ்டாக் இருக்குங்க. சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி வந்து பேட்டரி ஹெல்த்தில் ஹண்ட்ரட் பர்சன்டோட full kit box unused phone பாருங்க எப்படி இருக்கு. புத்தம் புதுசாக வந்து நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட், இருபத்தி ஓராயிரம் கொடுக்குறோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் டுவெல் மினிலே வந்து ஒன் டுவெண்ட்டி ஜிபி வேறு. இது வந்து ஃபுல் பாக்ஸ் கிட்டோட பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஹண்ட்ரட் பேட்டரி ஹெல்த்தோட அப்படியே புத்த புதுசாக எதுவுமே பிரிச்சிருக்காதுங்க. நம்ம கொடுக்குற price twenty three thousand five hundred, இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுவாய்க்கு ஐஃபோனில் டுவெல் மினியில் வந்து ஒன் டுவெண்ட்டி ஜிபி கொடுக்குறோம். இருபத்தோராயிரக்கு வந்து ஐஃபோன் டுவெல் மினியில் சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வந்து ஐஃபோன் வந்து டுவெல் தேர்ட்டின் மினியில் வந்து one twenty G B full kit பாக்ஸோட புத்தம் புதுசாக வருங்க. எப்படி இருக்கு பாருங்க கண்டிஷன், ஒரு சூப்பரான கண்டிஷனில் இந்த ப்ளூ கலர் இந்த பிளாக் கலர் ரெண்டு கலர் நம்ம ஸ்டாக் இருக்குங்க. அவ்வளோ புத்தம் புது கண்டிஷன் இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இது நம்ம கொடுக்குற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் தேர்ட்டி ஒன் தௌசண்ட் முப்பத்தோராயிரக்கு பவுச்சு டெம்பர் எல்லாமே போட்டு உங்களுக்கு ஐஃபோன் தேர்ட்டி மினி வந்து ரொம்ப கியூட் அண்ட் ஹேண்டியான ஃபோனு. இந்த ஃபோன் கொடுக்குற ப்ரைஸ் ஹண்ட்ரட் பேட்டரியோட வெறும் தேர்ட்டி ஒன் தௌசண்ட் கொடுக்குறோங்க, முப்பத்தோராயிரம் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வந்து ஐஃபோனில் வந்து ஃபோர்டீன் ப்ரோ, ஃபோர்டீன் ப்ரோவில் ஒரே ஒரு டிவைஸ் மட்டும் தான் இருக்குது. இது வந்து ஹண்ட்ரட் பேட்டரியில் ஃபுல் பாக்ஸ் கிட்டோடாம கொடுக்குற ப்ரைஸ் வெறும் சிக்ஸ்டி ஒன் தௌசண்ட் அறுபத்தோராயிரம் ரொம்ப வர்த்தபிளான ஃபோனே சொல்லலாம். ஒரே ஒரு டிவைஸ் மட்டும் தான் இருக்குது. அறுபத்தோராயிரம் ஹண்ட்ரட் பேட்டரியோட அன்யூஸ்ட் ஃபோன், புத்தம்புது கண்டிஷன். இந்த கிரே கலர் வந்து நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வெறும் சிக்ஸ்டி ஒன் தௌசண்ட் கொடுக்குறோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கூகுள் பிக்சல் சிக்ஸ் ஏல unused phone five G full box கிட்டோட இருக்குங்க ஸ்டாக்கு. பவுச்சு, கேபிள், டெம்பர் எல்லாம் போட்டு ஒரு புத்த புது கண்டிஷனில் பாருங்க. கண்டிஷன் எப்படி பாருங்க, பிராண்ட் நியூ கண்டிஷன் இருக்கும். இந்த க்ரீனு, ஒயிட்டு, பிளாக்கு எல்லா கலரும் நம்மளோட ஸ்டாக் இருக்கும். அது வந்து கண்டிஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஏ ப்ளஸ் கண்டிஷன். நிறைய இடத்துல கம்மி ப்ரைஸ்ல இருக்கும். நம்மள்ட்ட இருக்கிற ப்ரைஸ் கண்டிஷன் வந்து ரொம்பவே புதுசு. பாக்ஸ் உடச்சா எந்த கண்டிஷன் இருக்குமோ சேம் அதே கண்டிஷன்ல ஒரு சின்ன பவுச் புள்ளி கூட இருக்காதுங்க. அந்த அளவுக்கு புத்தம் புது கண்டிஷன் இருக்குங்க டிவைஸ். இது நம்ம கொடுக்குற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பதினஞ்சாயிரத்தி ஐநூறுக்கு இந்த Google Pixel six A five G phone, unused phone, full box கிட்டோட வெறும் பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உங்களுக்கு சிக்ஸ் ஏ ஃபைவ் ஜி கொடுக்குறாங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூகுள் பிக்சல் செவன், பிக்சல் செவன்லேயே வந்து அன்யூஸ்டு ஃபோன், புத்தம்புது கண்டிஷன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கண்டிஷன். இதுவும் பிராண்ட் நியூ கண்டிஷன்ல நம்ம கொடுக்குற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் டுவெண்ட்டி தௌசண்ட் வெறும் இருபதாயிரூவாய்க்கு இந்த வாட்டி கொடுக்குறாங்க. இதுலேயே வந்து எல்லா கலருமே நம்ம ஸ்டாக் இருக்கு. கிரீனு, பிளாக்கு, ஒயிட்டு அந்த மாதிரி மூணு கலர் ஸ்டாக் இருக்கு. ஃபுல் பாக்ஸ் கிட்டோட நம்ம கொடுக்குற பிரைஸ் வெறும் டுவெண்ட்டி தௌசண்ட் இருபதாயிரக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு இந்த கூகுள் பிக்சல் செவன்ல ஒன் டுவெண்ட்டி ஜிபி வேரியன்ட் கொடுக்குறாங்க. அதுலேயே வந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Google Pixel seven pro five G, Pixel seven ப்ரோலாம் unused phone பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கண்டிஷன், புத்தம் புதுசா இருக்கும் பாருங்க. புத்தம் புதுசா ஒயிட்ல ரொம்ப டிமாண்டா போயிட்டு இருக்கு ஒயிட்டு. இது வந்து கூகுள் பிக்சல் செவன் ப்ரோல இதுல வந்து கிரீன் ஒயிட் ரெண்டு கலர்ல இருக்கு. கிரீன் ஒயிட் பிளாக் மூணு கலர்லயும் ஸ்டாக் இருக்கும். இது வந்து அன்யூஸ்டு ஃபோன், புத்தம்புது கண்டிஷன்ல நம்ம கொடுக்குற பிரைஸ் என்ன பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் twenty eight thousand five hundred இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு Google Pixel seven pro twelve G B RAM one twenty G B RAM brand new கண்டிஷன்ல கூகுள் பிக்சல் செவன் ப்ரோ கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Google Pixel eight five G, இது வந்து eight G B RAM one twenty G B RAM, இதுவும் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட புத்த முச பாருங்க. பிராண்ட் நியூ கண்டிஷன்ல உங்களுக்கு பிளாக் கலர் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twenty nine thousand five hundred இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த கூகுள் பிக்சல் எயிட்ல five G unused phone pouch temper எல்லாத்தையும் போட்டு வெறும் இருபத்தொம்பதாயிரத்தி ஐநூறு கொடுக்குறேங்க. நீ நியூ ஃபோன் செக் பண்ணி நாற்பத்தாயிரம் காட்டும், அதே ஃபோன் இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு கொடுக்குறேங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பிளஸ்ல டுவெல் ஆறு, நீங்கள் சிம் போர்டிலேருந்து one year complete engine warranty start ஆகும். அன்யூஸ்டு ஃபோன் இது வந்து உங்களுக்கு hundred watts charger with phone வருங்க. ஒரு புத்தம்பது கண்டிஷன் ஒன் இயர் வாரண்டியோட நம்ம கொடுக்குற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் தேர்ட்டீன் தௌசண்ட் முப்பதாயிரக்கு ஒன் பிளஸ் டுவெல் ஆர்ல eight G B RAM two five six G B RAM full box மட்டும் வராதுங்க. உங்களுக்கு ஃபோனு, பவுச்சு, ஸ்கிராச் கார்டு, உங்களுக்கு hundred watts adapter, cable with full கிட்டோட உங்களுக்கு நம்ம கொடுக்குற பிரைஸ் வெறும் முப்பதாயிரம் ரூபா. வெறும் தேர்ட்டி தௌசண்ட்க்கு இந்த ஒன் பிளஸ்ல டுவெல் ஆர் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வந்து ஒன் பிளஸ்ல டென் ப்ரோ டென் ப்ரோ வந்து unused phone, eight G B RAM, one twenty G B. இது வந்து உங்களுக்கு அன்யூஸ்ட் ஃபோன், பக்காவான கண்டிஷனில் snap dragon eight gen one சிப்போட வரும். ஒரு சூப்பரான ஹேசல் பிளேடு, ஒரு கேமரா கொலாப் பண்ணி ஒரு அட்டகாசமான கேமராவோட வருங்க. இது நம்ம கொடுக்குற பிரைஸ் வெறும் டுவெண்ட்டி தௌசண்ட், இருபதாயிரக்கு ஒன் பிளஸ்ல டென் ப்ரோ அன்யூஸ்ட் ஃபோன் பக்காவான கண்டிஷன் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வந்து ஒன் பிளஸ்ல நைன் ப்ரோ. நைன் ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து unused phone, twelve G B RAM, two five six G B RAM, Snapdragon triple eight சிப்செட்டோட உங்களுக்கு ஹேசல் பிளேடு கொலாப் பண்ண ஒரு சூப்பரான கேமரா, செமையான ஃபோனு, கர்வ்டு டிஸ்பிளே வரும். நம்ம கொடுக்குற பிரைஸ் வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபா, நைன்டி தௌசண்ட் ஒரு ஒர்த்தபுளான ஃபோனே சொல்லலாம் இந்த ஒன் பிளஸ்ல நைன் ப்ரோ. அதில் வந்து எயிட் ஜிபி ரேம் ஒன் டுவெண்ட்டியில் ஒரே ஒரு டிவைஸ் ஸ்டாக் இருக்கு. இது நம்ம கொடுக்குற price seventy thousand five hundred, பதினேழாயிரத்தி ஐநூறுக்கு eight G B RAM one twenty eight, twelve G B RAM two five உங்களுக்கு நைன்டி தௌசண்ட், பத்தொன்பதாயிரம் கொடுக்குறோம். அதுலேயே வந்து ஒன் பிளஸ் எயிட் ப்ரோல ஒரு பக்காவான கண்டிஷன் இருக்குங்க. Twelve G B RAM two five eight pro வந்து வெறும் பதினெட்டாயிரம் ரூபா, எயிட்டீன் தௌசண்ட்க்கு one plus eight pro twelve G B RAM two five unused phone கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பிளஸ் எயிட்ல வந்து உங்களுக்கு eight G B RAM one twenty, six G B RAM one twenty, six G B RAM one ten பதிமூணாயிரம் ரூபாய்க்கும், எயிட் ஜிபி ஒன் டென் பதினாலாயிரம் ஒன் பிளஸ்ல எயிட் கொடுக்குறோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாம்சங்ல எஸ் டுவெண்ட்டி. எஸ் டுவெண்ட்டி வந்து அன்யூஸ்டு ஃபோன் உங்களுக்கு twelve G B RAM one twenty G B brand condition, புத்தம் புதுசாக அன்யூஸ்டு ஃபோன். நம்ம கொடுக்குற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் சிக்ஸ்டீன் தௌசண்ட், வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ஜி உங்களுக்கு பக்காவான கண்டிஷன் பாருங்க. ஸ்டிக்கர் கூட பிரிச்சிருக்காது பாருங்க. ஸ்டிக்கர் கூட பிரிக்காம அன்யூஸ்ட் ஃபோன், ஒரு கியூட் அண்ட் ஹேண்டியான சாம்சங் கர்வ் டிஸ்பிளேயோட twelve G B RAM one twenty ஜிபியில் ஒரு புத்தம் புது அன்யூஸ்டு ஃபோனுங்க. நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் பதினாறாயிரம் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிக்சல், கூகுள் பிக்சல் சிக்ஸ்ல ரொம்ப டிமாண்டாக போயிட்டு இருக்கு கூகுள் பிக்சல் சிக்ஸ். அது இந்த கண்டிஷன்லாம் வந்து ரொம்ப மிண்ட் கண்டிஷன் வந்திருக்கு. Eight G B RAM one twenty eight unused phone. நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் எயிட்டீன் தௌசண்ட், வெறும் பதினெட்டாயிரக்கு இந்த கூகுள் பிக்சல் சிக்ஸ்ல அன்யூஸ்டு ஃபோன் ஒரு பக்காவான கண்டிஷனில் கொடுக்குறோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கூகுளில் Pixel six pro twelve G B RAM one twenty G B unused phone, புத்தம்புது கண்டிஷனில் just twenty three thousand five hundred, இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுக்கு கூகுள் பிக்சல் சிக்ஸ் ப்ரோல அன்யூஸ்ட் ஃபோன். அது புத்தம்புது கண்டிஷன். ஏ பிளஸ் கேட்டகரி மட்டும் தான் நம்மளோட ஸ்டாக் இருக்கும். அந்த மாதிரி மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணிப்போம். வெறும் உங்களுக்கு இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Google Pixel seven A five G உங்களுக்கு eight G B RAM one twenty eight G B இதுவும் பிராண்ட் கண்டிஷன், புத்தம் புதுசாக இந்த ப்ளூ கலர் பிளாக் கலர் ரெண்டு கலர் ஸ்டாக் இருக்கு. வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபா, நைன்டி தௌசண்ட்க்கு Google Pixel seven A five G உங்களுக்கு அன்யூஸ்ட் ஃபோன் பக்காவான கண்டிஷனில் நம்ம கொடுக்குற பிரைஸ் வெறும் பத்தொன்பதாயிரம் கொடுக்குறோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் Z Flip three five G உங்களுக்கு eight G B RAM two five six G B brand condition பாருங்க. ஒரு இந்த ப்ரைஸ்ல வந்து இந்த ஃபிளிப்பில் வந்து ஒரு சூப்பரான மாடல் சொல்லலாம். வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா, டுவெண்ட்டி டூ தௌசண்ட்க்கு சாம்சங்ல ஃபிளிப் த்ரீ ஃபைவ் ஜி ஒரு சூப்பரான அன்யூஸ்ட் ஃபோன், புத்தம் புதுசாக இருக்கும் பாருங்க. புத்தம் புது கண்டிஷன். நம்ம கொடுக்குற பிரைஸ் வெறும் இருபத்தி ரெண்டாயிரக்கு இந்த சாம்சங்ல Z Flip three five G கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் twelve pro iPhone twelve pro வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் ப்ளஸ் பேட்டரியோட unused phone two five six G B. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் கேபிள், பவுச்சு, டெம்பர் எல்லாம் போட்டு வித் அடாப்டரோட நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட், முப்பத்தி நாலாயிரம் வித் அடாப்ட் டுவெண்ட்டி வாட்ஸ் அடாப்டரோட இந்த டுவெல் ப்ரோவில் two five six G B variant unused phone புத்தம்புது கண்டிஷனில் வெறும் முப்பத்தி நாலாயிரம் கொடுக்குறோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோனியில் வந்து சோனியில் five mark four five mark four வந்து மூணு கலர் ஸ்டாக் இருக்கு. Eight G B RAM one twenty G B unused phone. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா, செவன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த சோனியில் five mark four unused phone புத்தமுது condition நம்ம வெறும் பதினேழாயிரத்தி ஐநூறுக்கு சோனியில் ஃபைவ் மார்க் ஃபோர் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோனியில் ஃபைவ் மார்க் த்ரீ, இது வந்து பதினாலாயிரம் ரூபா, ஃபோர்டீன் தௌசண்ட் ஜியோ சப்போர்ட்டோட ஃபைவ் மார்க் த்ரீ கொடுக்குறோம். இது போக நம்மளோட நிறைய used phone, light used phone full box கிட்ட ஸ்டாக் இருக்கு. வாங்க அதை பத்தி தெளிவாக பார்க்கலாம். லைட் யூஸ்டு ஃபோன்ஸில் சூப்பர் சூப்பரான இப்போ வந்த ரீசன்ட் மாடல்ஸ் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட புத்தமுது கண்டிஷன் இருக்குங்க. வாங்க அதை பத்தி ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் Z Flip five five G. இது வந்து ஜஸ்ட் ஒன் மந்த் ஓல்டு தாங்க. அப்ராட் வேரியன்ட். ஆனால் புத்தமுது கண்டிஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே புதுசாக பாக்ஸ் இந்த உடச்சா எந்த கண்டிஷன் இருக்குமோ அதே கண்டிஷனில் உங்களுக்கு eight G B RAM two five six G B ரெண்டு ஒரு சூப்பரான condition Samsung Z Flip five five G. நம்ம கொடுக்குற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட், வெறும் முப்பத்தையாயிரக்கு இந்த சாம்சங்கில் Z Flip five five G கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விவோவில் வி ஃபார்ட்டி. நிறைய பேர் எப்போவுமே கேட்டே இருப்பீங்க வி ஃபார்ட்டி. வி ஃபார்ட்டி வந்து சூப்பரான கலரில் ஸ்டாக் வந்துருங்க. நம்ம கொடுக்குற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வி ஃபார்ட்டியில் வந்து twenty three thousand five hundred, வெறும் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உங்களுக்கு எயிட் ஜிபி ரேம் ஒன் டுவெண்ட்டியில் உங்களுக்கு வி ஃபார்ட்டியில் வந்து ரெண்டு கலர் ஸ்டாக் இருக்கு பாருங்க. இந்த பர்பிள் கலர் அண்ட் இந்த ப்ளூ வித் கிரீன் கலர், இந்த ரெண்டு கலர் ஸ்டாக் இருக்கு. விவோவில் V forty eight G B RAM one twenty G B full box கிட்டோட புத்தம்புது கண்டிஷனில் நம்ம கொடுக்குற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வித் இனி ஒரு six to seven months brand வாரண்டியோட full box கிட்டோட புத்தம் புதுசாக இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. இதான் வந்து வர்த்தபிளான ஃபோன்னே சொல்லலாம் இந்த விலைக்கெல்லாம். விவோவில் வி ஃபார்ட்டி கேமரா வந்து உங்களுக்கு எல்லாமே ஒரு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்போல Reno twelve pro. Reno twelve pro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twelve G B RAM five twelve G B variant, பன்னெண்டு ஜிபி ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி வேரியன்ட்ல உங்களுக்கு இது வந்து ஃபுல் பாக்ஸ் கிட்டோட ஒரு புத்தன் நீட் அண்ட் கிளீன் கண்டிஷனில் நம்ம கொடுக்குற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் twenty four thousand five hundred, இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுக்கு ஃபைவ் டுவெல் ஜிபி வேரியன்ட்ல ஓப்போ ரெனோ டுவெல் ப்ரோ கொடுக்குறாங்க. ஃபுல் பாக்ஸ் கிட்டோட ஒரு சூப்பரான கண்டிஷன், நீட்டான ஃபோனு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓப்போல ரெனோ லெவன். ரெனோ லெவன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM one twenty eight. இது வந்து நீட் அண்ட் கிளீன் கண்டிஷன். நம்ம கொடுக்குற பிரைஸ் வெறும் பதினஞ்சாயிரம். கர்வ் டிஸ்பிளே ஒரு பதினஞ்சாயிரக்கெல்லாம் ஒரு வர்த்தபிளான ஃபோன்னு சொல்லலாம் இந்த ஓப்போல Reno eleven five G eight G B RAM one twenty eight. Next பார்த்தீங்கன்னா விவோல T two five G. T two five G பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM one twenty eight.
ஃபுல் பாக்ஸ் கிட்டோட நம்ம கொடுக்குற price eleven thousand five hundred, பதினொன்றாயிரத்தி ஐநூறுக்கு விவோல டி டூ ஃபைவ் ஜி ஒரு சூப்பரான டீல் இதுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்போவில் F twenty seven five G. இது வந்து ரெண்டு ரெண்டு மாதம் ரெண்டே ரெண்டு மாதம் யூஸ் ஆனது. இது வந்து ஃபுல் பாக்ஸ் கிட்டோட நம்ம பக்காவான கண்டிஷனில் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வெறும் பதினஞ்சாயிரம் ரூபா, ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு ஓப்போல F twenty seven five G. இந்த க்ரீன்லாம் வந்து ஒரு செம்மையான கிரீன், எமரால்டு கிரீன் சொல்லுவாங்க, ஒரு சூப்பரான கிரீன். இதெல்லாம் வந்து வெறும் பதினஞ்சாயிரக்கு வந்து ஓப்போல F twenty seven five G கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ ரன்னிங்கில் போயிட்டு இருக்கிற மாடல் விவோல வி ஃபிஃப்டி. வி ஃபிஃப்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பாருங்க, இந்த ஷைனிங் ப்ளூ அப்படி மின்னல மாதிரி மின்னும் இந்த ப்ளூ. இது நம்ம கொடுக்குற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM two five six twenty nine thousand five hundred, இருபத்தொம்பதாயிரத்தி ஐநூறுக்கு. இது வந்து ஒன் மந்த் ஓல்டு தாங்க. வெறும் இருபத்தொம்பதாயிரத்தி ஐநூறு விவோல வி ஃபிஃப்டி. நம்ம வந்து eight G B RAM two five six G B ரெண்டு வெறும் உங்களுக்கு இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த விவோல வி ஃபிஃப்டி கொடுக்குறாங்க. அதுலேயே வந்து விவோ வி ஃபிஃப்டியில் வந்து உங்களுக்கு உங்களுக்கு twelve G B RAM five twelve G B வரையும் நம்ம ஸ்டாக் இருக்குது. இது வந்து one or two month old தான். இதுவும் பிராண்ட் கண்டிஷன். இந்த ரெட் கலர் வெறும் முப்பத்தி மூணாயிரம், தேர்ட்டி த்ரீ தௌசண்ட்க்கு விவோல வி ஃபிஃப்டியில் வந்து உங்களுக்கு twelve G B RAM five twelve G B வேணும் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல்மியில் ஜிடி சிக்ஸ்டி, ரியல்மி ஜிடி சிக்ஸ்டியில் வந்து ஒரு சூப்பரான மாடல், சக்ஸஸான மாடல்னு சொல்லலாம். இதுலேயே வந்து eight G B RAM two five six G B brand new condition பாருங்க. ஃபுல் கிட் பாக்ஸோட நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் twenty one thousand five hundred, இருபத்தொன்னாயிரத்தி ஐநூறுக்கு இந்த ரியல்மியில் G T sixty eight G B RAM two five six full box கிட்ட எல்லாமே புத்தம்புது condition, neat and clean condition தாங்க இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓப்போட சூப்பரான மாடல் ஓப்போ ஃபைண்ட் எக்ஸ் எயிட். நிறைய பேர் கேட்டே இருப்பீங்க. ஃபுல் பாக்ஸ் கிட்டோட உங்களுக்கு twelve G B RAM two five six G B brand condition full box கிட்டோட நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட், நாற்பத்தையாயிரம் வரைக்கும் வந்து ஹேசல் பிளேட் கொலாப் பண்ண இந்த ஓப்போ ஃபைண்ட் எக்ஸ் எயிட் ஒரு சூப்பரான கண்டிஷனில் வெறும் நாற்பத்தையாயிரம் ஓப்போல find X eight full box கிட்டோட கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓப்போலே வந்து Reno thirteen pro, Reno thirteen ப்ரோலாம் வந்து ஐம்பதாயிரம் புதுசு. இது வந்து ரெண்டு மாதம் ஓல்டான ஃபோனு, ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வெறும் முப்பத்தி நாலாயிரம் ரூபா. Twelve G B RAM two five six வெறும் முப்பத்தி நாலாயிரம் ஓப்போல Reno thirteen pro full box கிட்டோட கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்போலே வந்து F twenty five pro five G. இது வந்து உங்களுக்கு eight G B RAM one twenty eight full box கிட்டோட நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வெறும் பதினாலாயிரம் ரூபா, ஃபோர்டீன் தௌசண்ட்க்கு இந்த ஓப்போல F twenty pro five G full box கிட்டோட கொடுக்குறோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து விவோல Y three hundred plus five G. இது வந்து eight G B RAM one twenty eight full box கிட்டோட நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ஒரு சூப்பரான கலர்ல வரும் வெறும் செவன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், பதினேழாயிரத்தி ரூபாய்க்கு இந்த Y three hundred plus five G ஒரு சூப்பரான ஃபோன், சூப்பரான அழகான கண்டிஷன்ல இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹானர்ல two hundred, Honor two hundred பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM two five six full box கிட்டோட வெறும் டூ மந்த்ஸ் ஓல்டு, நம்ம டிமாண்டாக போயிட்டு இருக்கு இந்த மாடல். வெறும் டுவெண்ட்டி தௌசண்ட், இருபதாயிரம் Honor two hundred full box கிட்டோட கொடுக்குறாங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவோட ப்ரீமியம் கலெக்ஷனா Vivo X two hundred Pro five G உங்களுக்கு sixteen G B RAM five twelve G B RAM. இது ஒரு three months old phone, full box கிட்டோட புத்தம் புதுசு நைன் மந்த்ஸ் வாரண்டியோட உங்களுக்கு நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வெறும் எழுபதாயிரம் ரூபா, செவன்டி தௌசண்ட்க்கு இந்த வந்து விவோவில் உங்களுக்கு X two hundred Pro five G புத்தம் புது கண்டிஷன் பாருங்க, புத்தம் புதுசாக இருக்கும். சின்ன ஸ்கிராட்ச் போஸ்டர் கூட இருக்காது, பக்காவான கண்டிஷனில் வெறும் எழுபதாயிரம் செவன்டீன் தௌசண்ட் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து விவோவில் X two hundred five G இருக்குங்க. X two hundred five G வந்து வந்து twelve G B RAM two five six full box கிட்ட நீட் அண்ட் கிளீன் கண்டிஷன் நம்ம கொடுக்குற பிரைஸ் வெறும் ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு இந்த விவோவில் X two hundred five G கொடுக்குறாங்க. அதுலேயே வந்து விவோ எக்ஸ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஜிங்க. எக்ஸ் ஹண்ட்ரட் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான மாடல். இந்த ப்ளூ கலர் சூப்பராக இருக்கும். வெறும் thirty five thousand five hundred முப்பத்தையாயிரத்தி ஐநூறுக்கு இந்த விவோவில் X hundred five G full box கிட்டோட NEET and clean கண்டிஷனில் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ்லேயே மோஸ்ட் டிமாண்டாக போயிட்டு இருக்கிற one plus twelve five G. One plus twelve பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twelve G B RAM two five six இருக்கு. அதுலேயே வந்து sixteen G B RAM five twelve G B இருக்கு. போத் வேரியன்ட் நம்மள்ட்ட இருக்குங்க. Sixteen G B RAM five twelve வந்து நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு கொடுக்குறோம். அதுலேயே வந்து twelve G B RAM two five six முப்பத்தொம்பதாயிரம் கொடுக்குறாங்க. ரெண்டுமே மின்ட் கண்டிஷனில் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட ஒரே கலர் தான் இந்த green colour, marble green colour. Twelve G B RAM two five முப்பத்தொம்பதாயிரம், sixteen G B RAM five twelve உங்களுக்கு வெறும் நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுக்கு Snapdragon eight gen three சிப்ஸோட வரும். ஒரு சூப்பரான மாடல், அட்டகாசமான மாடல், கர்வ் டிஸ்பிளேல ரொம்ப ஸ்பீடாக இருக்கும் உங்களுக்கு இந்த ஃபோனில். எல்லாம் வந்து சூப்பரான மாடல். அது வந்து எப்பவுமே வந்து ஸ்டாக்லாம் இருக்காதுங்க. ஏதோ ரெண்டு பீஸ் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு இருக்கிற லேட்டஸ்டான மாடல் பற்றி தாங்க அப்டேட் பார்க்க போகிறோம். ஒன் ப்ளஸ்ல தேர்ட்டீன் ஒன் ப்ளஸ் தேர்ட்டின் வந்து நம்மள்ட்ட sixteen G B RAM five twelve G B variant இருக்குது. அதுலேயே வந்து twelve G B RAM two five G B variant இருக்குது. Sixteen G B RAM five twelve G B variant full box கிட்டோட வெறும் டூ த்ரீ மந்த்ஸ் ஓல்டான ஃபோனு வெறும் அறுபதாயிரம் ரூபா, சிக்ஸ்டீன் தௌசண்ட் அறுபதாயிரம் இந்த ப்ளூ எடிஷன் கொடுக்குறோங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twelve G B RAM two five சிக்ஸ்ல வந்து இது வந்து ரெண்டு கலர் இருக்குது. இந்த பிளாக் இந்த ஒயிட் ரெண்டு கலர் நம்ம ஸ்டாக் இருக்கு. ஃபுல் பாக்ஸ் கிட்டோட நம்ம கொடுக்குற பிரைஸ் ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட் ஐம்பத்தி நாலாயிரூவாய்க்கு ஒன் பிளஸ் தேர்ட்டீன்ல வந்து twelve G B RAM two five six இந்த பிளாக் இந்த ஒயிட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கண்டிஷன். ஒரு சூப்பரான கண்டிஷன் பாருங்க, புத்தம் புதுசாக இருக்கு. ஒன் பிளஸ் தேர்ட்டீன்ல பக்கா இருக்கும். ரொம்ப டிமாண்டாக போயிட்டு இருக்கு. ஒன் பிளஸ் தேர்ட்டீன்ல வெறும் ஐம்பத்தி நாலாயிரக்கு twelve G B RAM two five six full box கிட்டோட. இதெல்லாம் வந்து ஒன் ஆர் டூ மந்த்ஸ் தாங்க ஓல்டு, எல்லாமே பக்காவான கண்டிஷன் இருக்கும். வெறும் ஐம்பத்தி நாலாயிரக்கு இந்த ஒன் பிளஸ் தேர்ட்டின் கொடுக்குறாங்க. அது நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து Samsung S twenty four S twenty four வந்து ஃபுல் பாக்ஸ் கிட்டோட சிக்ஸ் மந்த்ஸ் பிராண்ட் வாரண்டியோட பிராண்ட் கண்டிஷன் நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நாற்பதாயிரம் ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு சாம்சங்ல எஸ் டுவெண்ட்டி ஃபோர் கொடுக்குறோம். இன்னொரு பீஸ் இருக்கும் Samsung S twenty four. S twenty four வந்து என்ன பிரச்சனைனா பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏர்லைன் கிராக். இது பாருங்க, வீடியோல கூட தெரியாது, ரொம்ப தொடச்சு காட்டணும். ஒரே ஒரு சிங்கிள் கிராக் போகும் பாருங்க, வீடியோல தெரியாது, அந்த அளவுக்கு மெலிசா இருக்கும் அந்த கிராக்கு. டெம்பர் ஓட்டுனா சுத்தமா தெரியாது, சின்ன ஒரே ஒரு ஏர்லைன் கிராக்கு. அதனால நம்ம எட்டாயிரம் கம்மி பண்ணி வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் பாருங்க. ஸ்க்ரீன் ஆன் பண்ணால் ஒண்ணுமே தெரியாது, அந்த கிராக் இருக்குது பாருங்க.
ஒரு துளி அளவு கூட தெரியாது பாருங்க. எங்கே கிராக் இருக்குன்னு தெரியாது, பக்காவாக இருக்கும் பாருங்க, எங்கேயுமே தெரியாது. இங்கே இருக்கு அந்த கிராக்கு, எனக்கே கண்ணில் பார்த்து தெரியல, உங்க கேமரா பார்த்தா சுத்தமாக தெரியாதுங்க. இது வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் வரும். தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் தேர்ட்டி டூ தௌசண்ட்க்கு அதே டூ ஃபைவ் சிக்ஸ் ஜிபியில் சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி ஃபோர் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி த்ரீ எஃப்இ இவங்களுக்கு eight G B RAM two five six G B இதுவும் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் வெறும் twenty five thousand five hundred இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்சங் எஸ் டுவெண்ட்டி த்ரீ எஃப்ல உங்களுக்கு பாக்ஸ் வராது, டிவைஸ் அண்ட் கேபிள் வரும். இதுவும் பிராண்ட் கண்டிஷன் தான். Twenty three thousand five hundred இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுக்கு எஸ் டுவெண்ட்டி த்ரீ எஃப்இல eight G B RAM two five six G B RAM கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் ஏ தேர்ட்டி ஃபோர் இது வந்து பார்த்தீங்கன்னா லெவன் தௌசண்ட் பதினோராயிரக்கு உங்களுக்கு six G B RAM one twenty கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் ஏ தேர்ட்டி ஃபோரில் யூஸ்டு ஃபோனு இது வந்து eight G B RAM one twenty பதினாலாயிரம் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S twenty one S twenty one plus S twenty one eight G B RAM one twenty உங்களுக்கு பதினாலாயிரம் வரைக்கும், எஸ் டுவெண்ட்டி ஒன் ப்ளஸில் eight G B RAM one twenty பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி டூ வந்து eight G B RAM one twenty இது வந்து நீட் அண்ட் கிளீன் கண்டிஷனில் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மோட்டோவில் Edge fifty Fusion twelve G B RAM two five six brand new கண்டிஷனில் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பதினேழாயிரத்தி ஐநூறு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓப்போவில் வந்து Reno eight Pro twelve G B RAM two five six நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. இது போக எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் தரனா நம்ம எல்லாமே அனுப்பிச்சு தந்துருவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துருக்க நம்புறேன். ஏன்னா எக்கச்சக்கமான ஆஃபர் இந்த வாட்டி எல்லாமே ப்ரைஸ் ஆஃப் ஆஃபர் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து ஏழாயிரம் ஃபைவ் ஜி, அது போக யூஸ்டு ஃபோன்ஸோட ஹியூஜ் கலெக்ஷன். இது போக நம்மள்ட்ட எல்லா யூஸ்டு ஃபோன்ஸும் எல்லாமே ஸ்டாக் இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் அனுப்புனா போதும், நம்மள்ட்ட இருக்கிற கேட்டலாக் அனுப்பிச்சிருவோம். அதோட தனியாக வந்து அது என்ன மாடல் உங்களுக்கு சூஸ் பண்ணி அதோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் கேட்டால் அதுவும் அனுப்பிச்சிருவோம். நீங்கள் வந்து நம்மளுக்கு வந்து ஜிபே நம்பர் ஒரே நம்பர் தான், அந்த நம்பர் நம்ம கீழே இருப்போம். அது ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் நம்மளுக்கு இருக்குது. நிறைய ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். அந்த ஸ்கேமில் எதுலையுமே விழுகாதீங்க. ட்ரஸ்டபுளான என்ன மாதிரி கடைக்காரனை மட்டும் நீங்கள் பொருள் வாங்க. அந்த மாதிரி கம்மிக்கு எட்டாயிரூவாய்க்கு ஐஃபோன் கொடுக்குறோம், ஏழாயிரூவாய்க்கு ஐஃபோன் கொடுக்குறோம், ஐஃபோன் டுவெல் வந்து ஐயாயிரம் கொடுக்குறோம். நிறைய ஸ்கேமர்ஸ் இருக்காங்க, அவங்கள போய் ஏமாதீங்க. ஒரு ஃபோனுக்கு வந்து ஒரு பொருளுக்கு ஒரு விலை இருக்குது, அதுக்கு தகுந்த மார்க்கெட் ப்ரைஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வந்து அந்த மார்க்கெட்லேயே வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோங்க. அது வந்து நம்ம கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா, நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வந்து பக்காவான கண்டிஷனில் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த வீடியோ ஸ்டார்டிங் சொல்லியிருந்தோம், லாஸ்ட் வீடியோவுக்கு ஒரு சூப்பரான கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு கிஃப்ட் கொடுக்குறோம். அந்த வின்னர் யாருன்னு இந்த சைடில் போகிறோம். அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து உங்களோட ஹானஸ்டான கமெண்ட் மட்டும் போடுங்க. உங்க பர்ச்சேஸ் பண்ணுற நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்க வந்து வந்து நம்ம கமெண்ட்ல போடுங்க. அப்போ தான் வந்து புதுசாக வாங்குற பீப்புள்ஸ்க்கு வந்து கொஞ்சம் ட்ரஸ்டபுளாக இருக்கும், அவங்க வந்து வாங்குற கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம கடை வந்து எல்லா நாளுக்கும் ஓப்பன் தான். நம்ம நிறைய பேர் கேட்பீங்க சண்டே ஓப்பனா சண்டே ஓப்பனா. சண்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஓ கிளாக் வரைக்கும், நைட்டு செவன் செவன்லேருந்து எயிட் ஓ கிளாக் வரைக்கும் நம்ம கடை எல்லா சண்டே ஓப்பனாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் நம்ம கடை ஓப்பனாக தான் இருக்கும். ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு நாள் மட்டும் நம்ம கடை க்ளோஸில் இருக்கும். மற்றபடி எல்லா நாளுமே வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபது நாள் நம்ம ஷாப் வந்து ஓப்பனாக இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் தாராளமாக வந்து நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங் இந்த வீடியோ. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட் சந்திக்கலாம். Thank you.